கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னிராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எத்தகையான சிறப்பினை தரப்போகிறது, அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்கள் என்னாவே புதனுடைய ஆதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார். புதன் என்றால் புத்தி பலம் கொண்டவன். எங்கு சென்றாலும் மூளை தனமே, மூளை என்பதை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். மற்றவர்களுக்காக எந்த காரியமாக இருந்தாலும் இறங்கி செஞ்சு பேர் வாங்குறதுல கன்னிராசி நம்மளுக்கு அத்தகையான ஒரு பெருமை உண்டு. வீட்டுக்கு நிறைய உதவ மாட்டார்கள், ஆனால் வெளியாளுகளுக்கு வந்து வெளியாட்டுகளுக்கு வந்து வெளி சமுதாயத்தில் மற்றவர்களுக்கு ஒரு நல்லவனை போலே இவர் வந்து காட்சி அளிப்பார். எங்கே சென்றாலும் ஒரு உதவியனு வந்தாலும் செய்கிறதுக்கு, ஏன்னா புதன் வந்து ஒரு புத்திக்கார கிரகம், நல்ல ஒரு உதவிகளை செய்கிறது. தனாதிபதி சுக்கிரன் எளிதாக சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல். அது போலவே வாக்கு ரெண்டாம் வீடு தராசா வர்றதுனால விசேஷமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு. ஏன்னா ஏற்கனவே கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக சனி பகவான் சாதகமான நிலையிலிருந்தும் எதிர்பாராத நன்மைகள் அவங்களால் வந்து கன்னிராசி நம்மளுக்கு பெற முடியவில்லை. காரணம், ராசிக்கு வந்து ஐந்து ஆறு கூடிய யோகாதிபதி வந்து பூர்வ புண்ணியாதிபதி தான் இருந்தாலும் ஆறில் போய் உட்கார்ந்துருக்கிறார். ஆறில் போய் உட்காரும் போது ஜென்ரலாக நமக்கு வலிமையான நிலை ஏற்பட வேண்டும். ஆறிலோ எதிர்பார்த்த நிலைகள் நிச்சயமாக நமக்கு தர வேண்டியது என்பது சனி பகவானுடைய இது. காரணம், பூர்வ புண்ணியாதிபதி போய் ஆறாம் வீட்டில் வலிமையை உட்கார்ந்திருக்கிறார். கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்றில் சனி பகவான் மிகுந்த நன்மைகள் அள்ளி கொடுப்பார். ஆனால் ஏன் சுவாமி எங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகளை கிடைக்கவில்லைன்னா ஜென்மகேது. ஜென்மகேது என்ன பண்ணும்? விடாது, வழி விடாது. ஆக ஜென்மகேதா இருக்கிறதுனால ஏழுல ராகு இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த முயற்சிகளை பண்ணாலும் வெற்றி பெற முடியவில்லை. ஆறில் இருந்த சனியும் உதவிலே, ஏழில் இருந்த ராகும் உதவிலே. அப்படி உதவக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்தாலும் கூட ஜென்மத்தில் இருக்கின்ற கேது வந்து தடை பண்ணி விட்டது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து நமக்கு பாக்கியத்தில் வரக்கூடிய குரு, அவர் மட்டும் சில நன்மைகள் நமக்கு செய்திருக்கிறார்னே சொல்ல வேண்டும். ஏன்னா அவர் இருக்கின்ற இடம் கிடையாது. பாக்கியஸ்தானத்தில் குரு விசேஷமானது. பட் பார்க்கின்ற இடம் உங்கள் ராசியை அவர் பார்த்ததுனால விசேஷமான நன்மைகள் நமக்கு ஒரு அளவுக்கு நடந்திருக்குது. எங்கே சென்றாலும் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வரலே தவிர பேரும் புகழும் கிடைச்சிருக்குது. அது நம்ம யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம செய்த உழைப்புக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது. நம்ம செய்த கஷ்டத்துக்கு வந்து ஒரு பலன் கிடைச்சிருக்குது. பலனுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறது அளவுக்கு வருமானம் வரலை என்றாலும் ஒரு இந்த தம்பி நல்லா பண்ணியிருக்கிறா அப்படின்றத பல பேர் பாராட்டும் வகையில் உங்களுடைய அங்கீகாரம் நன்றாக நீடித்தது. அடுத்து இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, உங்கள் ஜென்மகேதா இருந்தவர் இப்போ வந்து உங்களுக்கு வந்து விரயத்தில் கேதா வராரு, சிம்மத்துக்கு செல்கிறார். அது போலவே ராகு வந்து நமக்கு ஆறாம் இடத்துக்கு வருகிறார். இதுதான் ஜாக்பாட். அதாவது ராகு வந்து ஆறுல வர்றது என்பது மிகப்பெரிய நன்மை. ராகு ஆறுல வர்றது என்பது மிகப்பெரிய நன்மை. அதாவது ராகுல ஆறு இருந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல குருவுக்கு வந்து ஆறுல ராகு வந்து அவர் கேந்திரமாக இருக்கின்ற பட்சத்தில் அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான யோகம் வருகிறது. அல்லது ஆறுல ராகு இருந்தாலே சிறந்த ஒரு யோகம். பர்டிகுலர்லி ஆறுல ராகு கும்பத்திலேயே இந்த மாதிரி வரும்போது நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் செய்து கொடுப்பார். ஏன்னா ஒன்றரை ஆண்டு காலம் ராகு தங்க போறாரு. இந்த ஒன்றரை ஆண்டு காலம் எதிர்பாராத, ஏன்னா ஆறுல வந்து முடிச்சூட மன்னனாக்கூடிய நிலை. ஆறுல ராகு பர்டிகுலர் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். ஆக இப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த ஜென்மகேத்தும் விலகியாச்சு. அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தடைகளை விலகி போச்சு. எது செய்தாலும் நம்ம எளிதாக நம்ம பெறக்கூடிய அலை. அப்போ மறுபடியும் நீங்கள் கேள்வி கேட்கலாம், ஆறுல இருந்த சனி எதுவும் பண்ணலை, இப்போ ஏழுக்கு போய் கண்டக சனியாக தானே வராரு, கஷ்டங்கள் கொடுப்பாருன்னு. புதனுக்கு அவர் நண்பரே, புதனுக்கு நண்பர். நாலு ஏழு கூடிய குரு பகவான் வீட்டில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் தங்குறார், சமமான நிலை. அங்கேருந்து புதனையும் பார்க்கிற, அதாவது கன்னிராசி பிள்ளை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா சனி பகவான் நண்பனாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து யோகக்காரக்கனாக இருக்கிறதுனால ஐந்து ஆறு கூடியவனும் போய் ஏழில் உட்காந்துக்கிறாரு. அப்போ நமக்கு மிகப்பெரிய நன்மைகளே நடக்கும் தவிர கெடுதல் நடக்காது. ஏன்னா சனி பகவான் கேந்திர பலத்தை பெறுகிறான், அது குரு வீட்டில் ராசிக்கு. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு வந்து பத்தாம் வீட்டுக்கு வருகிறார். பத்தாம் வீட்டுக்கு வர்றதுனால உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கின்றார். எந்த ஒரு பணத்துக்காக நம்ம ஏராளமான முயற்சிகளை பண்ணியிருந்தோம், தொழிலில் முன்னேற முடியலையோ அந்த பணம் நம்மளை தேடி வருகிறது. நீண்ட வருஷங்கள் இருக்கின்ற கல்யாண காட்சிகள் நமக்கு எளிதாக நடைபெறுகிறது. நினைச்ச காரியங்கள் உடனே நடக்கிறது. கண்டகசின தாக்கத்தை குறைக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக மே மாதம் வரை, அடுத்து குரு பயிற்சி வரை இருக்கின்ற காலகட்டம் நமக்கு மிகுந்த பிரகாசமாக இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நமக்கு பத்தாம் வீட்டில் இருந்து கொண்டு தன்னுடைய பார்வை பலத்தால், அதாவது ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். எல்லா விதமான சங்கடங்கள் நிவிருத்தி பண்ணி சகல நன்மைகளை எளிதாக பெறத்துக்கு உண்டாகிற வழி காட்டுகிறார். தனவாக்கு குடும்பஸ்தானங்களை எதிர்பாராத செல்வங்களை அள்ளித் தருகிறார். மகத்தான் நன்மை தருகிறார். வண்டி வாகனங்கள் கொடுக்கிறார். குடும்பத்தில் தாய் வர்க்கத்திலிருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறார். அம்மா ஆரோக்கியத்தில், உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் செய்கிறார். வழக்குகள் அந்த விடுதலை தருகிறார். சம்பந்தமில்லாத வழக்கு வாத்தியங்களை தேடி வராத அளவுக்கு தடுக்கிறார். எதிரிகளை வாட விடுகிறார்கள். இது போன்ற பல நன் மகத்தான நன்மைகளோட கன்னிராசி நம்மளுக்கு தொட்ட காரியங்களில் சிறப்பான வெற்றி, உத்தியோகத்தில் உயர்வினை, எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றம், மாணவர்களுக்கு அவங்க படிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அவங்க எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு கல்வி கிடைக்கக்கூடிய பாக்கியம், வெளிநாடுக்கு செல்லக்கூடிய பாக்கியம், பல நன்மைகள் அவர் அள்ளித் தருகிறார். ஆக இந்த மூணு பயிற்சிகள் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல நமக்கு வந்து கன்னிராசி நம்மளுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை அள்ளித்தருகிறது, எதிர்பாராத தனயோகத்தை அள்ளித்தருகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட ஜென்மத்தில் கேது இருந்து நமக்கு எங்கே போனாலும் தடை வந்து கொண்டு இருந்தது. எல்லா தடைகள் நீக்கி நம்ம நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் நடப்பேறக்கூடிய அளவுக்கு அற்புதமான யோகத்தை, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை. மனிதனுக்கு மிகப்பெரிய தொல்லை கடன் தொல்லை. ஏன்னா ஆறில் இருக்கும்போது சனி பகவான சம்பந்தம் இல்லாத விரை செலவுகள் நமக்கு நிறைய கொடுத்துருக்கிறார். அது எல்லாம் முற்றிலும் நீங்கிவிடும். பல நன்மைகள் நம்ம நடக்கக்கூடிய அளவுக்கு கன்னிராசி நம்மளுக்கு எதிர்பாராத அதிருஷ்டம் இருக்கிறது. ஆக ஆறுல ராகு ஒன்னே மிகப்பெரிய யோகத்தை அள்ளி தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. ஆக சர்ப்ப கிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானங்கள் நின்று ஆறு பன்னெண்டுல மகத்தான யோகத்தை தருகிறது. ஆறுல ராகு வந்து எதிர்பாராத தன சம்பத்துகளை தரக்கூடியது, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை திறக்கிறது கிடைக்கிறது என்பது. தொட்டும் காரியங்களில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு எதிர்பாராத தன சம்பத்துகளை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகின்றது. சத்ருகளை துவம்சம் பண்ணிக்கக்கூடிய நிலையிலே ஏற்படுகிறது. ஆக ஆறாம் வீடு சிறப்பாக இருக்குது. ஏழாம் வீட்டில் இருக்கின்ற சனி பகவானுடைய பார்வை வந்து கண்டக சனியை வந்தாலும் தொந்தரவுகளை கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி, நன்மைகளை நிச்சயமாக செய்வார். ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருந்த பட்சத்தில் இன்னும் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பத்தில் இருக்கின்ற குரு பகவானும் உங்களை தன்னுடைய பார்வை பலத்தால் மகத்தான் நன்மைகள் என குரு பார்க்கக்கூடிய நன்மை, எதிர்பாராத பல செல்வங்களை அள்ளித் தருவார். ஆக மொத்தத்தில் கன்னிராசி நம்மளுக்கு தொட்டது பூரா ஜாக்பாட்டாக மாறிவிடும். சொல்லு செல்வாக்குகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். எங்கே பேசினாலும் சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். காரிய தடை விலகி வெற்றி மேலே வெற்றி வாகை சூடும். கல்வி விஷயத்திலேயோ அல்லது மற்ற வீடு விஷயத்திலேயோ மற்ற வாகன விஷயத்திலேயோ எந்த விதமான தங்கு தடையும் நிலவாது. பசங்களை வெளிநாடு படிப்புகள் அல்லது மற்ற குழந்தைகள் பாக்கியத்துக்காக உண்டாகிய நன்மைகளை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் நோய் நொடிகள் சங்கடங்களை தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். கல்யாண காட்சிகள் எதிர்பாராத விதத்தில் நடக்கக்கூடியது. பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களை தேடி வரக்கூடிய நிலை. தொட்டம் தொழில பயங்கரமான வெற்றி. உத்தியோகத்தில் உயிர்வினை என்பது எது செய்தாலும் நன்மைகளை பல மடங்கு தேடி வரக்கூடிய ஆற்றல். கடல் தாண்டி செ தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத தனயோகம் என்பது மகத்தான் நன்மை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் அயன சயன சுகமான பன்னெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால பல கோவில்களுக்கு சென்று ஆன்மீக நாட்டங்களை மேற்கொண்டு ஆன்மீக சுற்றுலாக்களை நீங்கள் பண்ணி மனநிறைவு பெறக்கூடிய காலம். கோவில் கும்பாபிஷேகங்கள் உங்களுடைய தலைமையில் நடத்தக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக கன்னிராசி நம்மளுக்கு அமைய போகிறது. நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர்கள். சுகீ பவ.